Ethirneechal தொடங்குது சீரியலில் ஆதிகுணசேகரன் என்ற ஆணாதிக்கம் கொண்டவர்னு திமிரை அடக்கி பெண்கள் சுதந்திரம் அடைய வேண்டும் அப்படிங்கிறதா ரசிகர்களுடைய ஆசையாக இருக்குது. ஆனால் சீரியலில் போக போக பார்த்தீங்கன்னா பெண்கள் தோற்று கொடுத்தாங்க போகிறாங்க. இப்போ ஆதிகுணசேகரன் சக்தியை கடத்தி வச்சு கொடுமைப்படுத்துறாரு. இதனால் ஜனனி எப்படி சக்தியை காப்பாற்ற போகிறாங்க, அடுத்து சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு முழுமையாக இப்போ இதில் பார்க்கலாம். ராமசாமியப்பன் சக்தியை கடத்தி தலைகீழ தொங்க விட்டு சித்திரப்படுத்துறாரு. அதை வீடியோ எடுத்து ஜனனி ஃபோனுக்கு அனுப்புறாருங்க. அந்த வீடியோவை பார்த்த ஜனனி அதிர்ச்சியை விட்டு கதறி எழுது ஆதிகுணசேகரன் விட்டு கெஞ்சுறாங்க. சக்திக்காக ஜனனி எந்த அளவுக்கு கீழே இறங்கி வர முடியுமோ அந்த அளவுக்கு கீழே இறங்கி வந்து சக்தியை விட்டு நான் எதுவும் செய்ய மாட்டேன்னு கெஞ்சுறாங்க. அதுக்கு ஆதிகுணேஸ்வரன் உன்கிட்ட இருக்க எல்லா ஆதாரத்தையும் திரும்பி கொடுத்துரு, நான் சக்தியை விட்டுறேன்னு சொல்கிறாரு. இதுக்கு ஜனனியும் சரின்னு சொல்லிடுறாங்க. இந்த நிலையில தான் சக்தியை காப்பாற்றுறதுக்கு ஜனனிக்கு ஒரு குழு கிடச்சிருக்குங்க. ஆமாங்க, சக்தி ஊருக்கு திரும்பி கிளம்பி வரும்போது ஃபோன் அடிக்கிறாரு. ஃபோன் வேலை செய்யலை. அந்த நேரத்தில் தான் அவர் ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் போடுறாரு ஃபோனில். அந்த வாய்ஸ் ரெக்கார்டை தாங்க இப்போ ஜனனி கேட்குறாங்க. அதில் தாங்க ஒரு குழு கிடச்சிருக்குது. அதாவது அந்த வாய்ஸ் ரெக்கார்டில் சக்தி ஒருத்தர்கிட்ட வழி கேட்குறாரு. வழி சொல்கிறவர் தென்காசி டிஎஸ் ஹாஸ்பிட்டல் வழியாக போங்கன்னு சொல்கிறாரு. இதனால் ஜனனி ஆதிகுணேஸ்வரன் பண்ண எல்லா விஷயங்களையும் கொற்றவிட்ட போய் சொல்ல போகிறாங்க. கொற்றவின் உதவி மூலமாக ஜனனி சக்தியை காப்பாற்ற போகிறாங்க. அப்படி இல்லைன்னாலும் ஜனனி சக்தியை காப்பாற்றுறதுக்கு இன்னொரு வழி இருக்குங்க. அதாவது ஜனனி சக்தி பேசின அந்த ரெக்கார்டை மறுபடியும் கேட்கறதுக்காக ஃபோனை பார்க்க போகிறாங்க. அப்போ அந்த ஃபோனில் வேற ஒரு ரெக்கார்டு இருக்க போதுங்க. ஆமாங்க, ராமேஸ்வரத்தில் சக்தியும் கண்ணதாசன் பேசின விஷயங்கள்லாம் ஜனனி ஃபோனில் தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஜனனிக்கு தெரியாமலே ஜனனி ஃபோனில் அது ஆட்டோ ரெக்கார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ராமேஸ்வரத்தில் நடந்த எல்லா விஷயமும் ஃபோனில் ரெக்கார்டாக இருக்குது. ஜனனி இப்போ அந்த ரெக்கார்டை பார்க்குறாங்க. ஜனனி இந்த ரெக்கார்டை வச்சுட்டு தான் ஆதிகுணேஸ்வரனை பிளாக்மெயில் பண்ண போகிறாங்க. சக்தியை ஒழுங்காக மரியாதையை விட்டுட்டீங்கன்னா இப்போவே இந்த ரெக்கார்டை டிலீட் பண்ணிடுவேன், அப்படி இல்லைண்டா இந்த ரெக்கார்டை விட்டு போலீஸ்க்கு ஆதாரமாக கொடுப்பேன்னு சொல்கிறாங்க. இதனால் ஆதிகுணேஸ்வரன் பயந்து சக்தியை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இந்த ரெக்கார்டு போலீஸ்கிட்ட போயிட்டா ஆதிகுணேஸ்வரனுக்கு தாங்க பெரிய ஆபத்து இருக்குது அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியுங்க. ஸோ சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் ஆதிகுணேஸ்வரன் தர்சனுக்கு பார்கவிக்கு நடந்த திருமணம் செல்லாதுன்னு சொல்லிட்டு ஒரு புது குண்டத்துக்கு போடுறாருங்க. அதாவது தர்சனுக்கும் அன்புகரசிக்கும் நான் ஏற்கனவே ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வச்சுட்டுன்னு சொல்கிறாரு. இதை கேட்டு ரேணுகா என்ன புது நாடகம் போடுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆதிகுணேஸ்வரன் நான் ஒன்று நாடகமெல்லாம் போடலை, எல்லாம் முடிஞ்சு போச்சு, வேண்டா பாருண்டு ஃபோனை காமிக்கிறாரு. ஃபோனை வாங்கி பார்த்த தர்சினி சாக்காகிறாங்க. ஜனனி ரொம்பவே கஷ்டப்பட்டு தர்சனுக்கும் பார்கவிக்கும் திருமணம் பண்ணி வச்சாங்க. இப்போ ஆதிகுணேஸ்வரன் அந்த திருமணத்தை செல்லாதுன்னு சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு பார்கவி மனசு உடஞ்சி போய் உட்கார்றாங்க. ஆதிகுணேஸ்வரன் அடுத்தடுத்து பெண்களுக்கு பிரச்சனையை கொடுத்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காரு. சக்தியை ஜனனி எப்படி காப்பாற்ற போகிறாங்க, சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வருகிற எபிசோடில் பார்க்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம Red Apple 2.0 subscribe பண்ணுங்கள்.